சூரத்துல் நூர், சூரத்துல் ஃபுர்கான், சூரத்து ஷுஅரா, மூன்று சூறாக்களிலேயும் அல்லாஹு தஆலா நட்பு குறித்தும் நண்பர்களை குறித்தும் மூன்று சூறாவிலேயும் வெவ்வேறு வசனங்கள் பேசுகிறது. அல்லாஹு தஆலா ஃபுர்கான்ல அல்லாஹு தஆலா நாளை மறுமையில சில பேர்கள் வந்து உலகத்துல நல்ல நட்பை தேர்வு செய்யாமல் கெட்ட நண்பர்களை தேர்வு செய்வதற்காக வருத்தப்படுவார்கள். அவர்களுடைய கையை அவங்களே கடிச்சிட்டு சொல்லுவாங்க, நல்ல நட்பை நான் தேர்வு செய்யாம விட்டுட்டேனே, இந்த மாதிரி கெட்டவர்களுடைய சகவாசத்துல உண்மையால நான் வாழ்ந்துட்டேனேன்னு வந்து அங்க வந்து வருத்தப்படுவாங்க சில பேர் அப்படின்னு சூரத்துல் ஃபுர்கான் அல்லாஹ் சொல்றான். சூரத்து ஷுஅரால அல்லாஹு தஆலா சொல்றான், சில பேர்கள் நாளை மறுமையில அவர்களுக்கான நன்மையை தேடி அலைவாங்க. நன்மை தீமை தராசுகள்ல எல்லாம் எடை போட்டதற்கு பின்னால சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நன்மைகள் தேவைப்படும். அப்ப அல்லாஹ்வுக்கு முன்னால வந்து நிற்பான். அப்ப அல்லாஹு தஆலா அவன்கிட்ட கேட்பான், நீ ஒரு மூணு நன்மையை மட்டும் நீ சேர்த்துட்டு நீ சொன்ன நீ சொர்க்கத்துக்கு போயிடலாம்பா. யார் நன்மையை தருவாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நாளைக்கு உங்களுடைய பெற்றோர்கள், தாய் தந்தையர், சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களை பார்த்தா ஓடுவாங்கிற அல்லாஹு தாலா. ஏன்னா எங்கிட்ட இருந்து நன்மையை வாங்கிருவாரோ அப்படிங்கிற மாதிரி எந்த பெற்றோர்களோ பிள்ளைகளோ அந்த உறவுகள் எல்லாம் அங்க நன்மைகளுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அண்ணன் தம்பிகள், வாப்பா மகன், கணவன் மனைவி, இந்த உறவுகள் எல்லாம் துன்யாவுல உண்டு தான். ஆனா நன்மையை தர அளவுக்கு உள்ள நாளைக்கு மறுமையில அல்லாஹ் குர்ஆன்ல பல ஆயத்துல அல்லாஹ் இதை அல்லாஹ் இதை சொல்றான். ஒருத்தன் போய் நாளைக்கு அவன் மாட்டிக்கிட்டான்னு சொல்லி சொன்னா அல்லாட்ட உன்னை காப்பாத்துறதுக்கு என்ன நீ தருவன்னு அல்லாஹ் தாலா அவன்கிட்ட கேட்பானா? லவ் யஃப்ததி மின் அதாபி யௌமைதின் பிபனி, என் பையனை வேணா எடுத்துக்கோ, என்ன விட்டுரு அப்படிம்பானா. எனக்கு பதிலா என் பையனை நரகத்துல போட்டுரு, என் சகோதரனை நீ நரகத்துல போடு, எனக்கு பதிலா நான் ஃபிதியாவா அவனை கொடுக்கிறேன், என் மக்களை கொடுக்கிறேன், என் பிள்ளைகளை கொடுக்கிறேன், என் மனைவியை கொடுக்கிறேன், என் கணவரை கொடுக்கிறேன். குர்ஆனுடைய சத்தியமான வார்த்தை. நாளைக்கு அல்லாஹ்வுக்கு முன்னால போய் நின்னுட்டா அப்ப இந்த உறவுகள்ங்கிறது நல்ல ஞாபகத்துல வைக்கணும். நாளைக்கு ஒரு கணவன் மனைவியை பார்த்து ஓடுவான், மனைவி கணவனை பார்த்து, ஏன்னா மஹ்ஷர் மைதானம் தப்பிச்சு சொர்க்கத்துக்கு வந்துட்டா அது வேறு விஷயம், அல்லது நல்ல அடியார்களாக இருந்தால் அதனுடைய நிலைகள்ங்கிறது வேற. மாட்டிக்கிட்டா அப்ப அல்லாஹு தாலா கேட்பான், நன்மை ஒரு மூணு நாலு நன்மைகள் தேவைப்படுறப்ப அல்லாஹு தாலா சொல்லுவான், ஒரு மூணு நன்மையை மட்டும் நீ எங்கேயாவது போய் வாங்கிட்டு வந்துரு. ரப்பே நன்மை யாரு தருவாங்க? ஃபமாலனா மின் ஷாஃபிஈன்.
அல்லாஹ் தாலா சொல்லுவான், உலா சதீகின் ஹமீம், ஒரு நல்ல நண்பன் உனக்கு கிடையாதான்னு அல்லாஹ் கேட்பான். துன்யால ஒரு நல்ல நண்பன் உனக்கு கிடையாதா? நீ உண்மையிலேயே அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒருத்தன் நண்பனாக நீ பழகி இருந்தா உனக்கு அவனுக்கு வேற எந்த தொடர்பும் கிடையாது. துன்யால எதுவும் சொத்து பிரச்சனை எல்லாம் கிடையாது, ஒரு உறவுகள்லாம் கிடையாது, ரத்த பந்தம் கிடையாது, திருமண பந்தம் கிடையாது. உனக்கு அவனுக்கு என்ன பந்தம்னா அல்லாஹ்வுக்காக, தீனுடைய விஷயங்கள்ல, மார்க்க விஷயங்கள்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நண்பனை போய் நீ சந்திக்க போற, அந்த நண்பனுக்கும் உனக்கும் உள்ள தொடர்புங்கிறது தீனுக்காக மட்டும்தான். அப்படி ஒரு நண்பனை போய் நீ சந்திக்க போறேன்னா உன் வீட்டுல இருந்து நீ புறப்பட்டு திரும்புற வரைக்கும் உனக்காக மலக்குமார்கள் உன் தேவைக்காக துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ போயிட்டு உன் வீட்டுக்கு திரும்புற வரைக்கும் உன் தேவைக்காக அந்த மலக்கு அல்லாஹ் அதுக்குன்னே ஒரு மலக்கு அல்லாஹ் தஆலா நிர்ணயிக்கிறான். இந்த உலகத்துல நட்புங்கிறது பெரிய விஷயம் பெருமக்கள். நட்புங்கிறது அதனுடைய மதிப்பு எப்ப தெரியும்? நாளைக்கு மறுமையில தெரியும். மஹமூன் சொல்லுவார், உலகத்துல நட்புங்கிறது மூணு வகை இருக்குது. ஒண்ணு உணவு மாதிரி, மருந்து மாதிரி, நோய் மாதிரி. சில நட்பு இருக்குது, நண்பர்கள் இருக்குது, உணவு மாதிரி, கட்டாயமாக அவர்கள் தேவை. சில நட்பு இருக்குது மருந்து மாதிரி, மருந்து மாதிரி தேவைக்கு மட்டும்தான் அவங்கள பயன்படுத்தணும். சில நட்பு இருக்குது நோய் மாதிரி, அது அது பக்கத்திலேயே வச்சுக்க கூடாது. உலகத்துல நட்புங்கிறது அந்த மாதிரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நண்பர்களை தேர்வு செய்யறதுக்கு பல அளவுகோல சொன்னாங்க. அதுல மிக முக்கியமா ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீ தீனை மறக்கிற பொழுது உனக்கு ஞாபகப்படுத்தணும், நீ தீன்ல இருக்கிற பொழுது உனக்கு உதவி செய்யணும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு வார்த்தை அழகா சொன்னாங்க. நீ மறந்துட்டா உனக்கு தீனை ஞாபகப்படுத்தணும், மார்க்கத்தை ஞாபகப்படுத்தக்கூடிய நண்பனாக இருக்கணும். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்பவுமே கூட ஒரு நண்பரை வச்சிருப்பாங்க. அவருக்கு என்ன வேலைன்னா ஒரே ஒரு வேலை தான், உமருடைய குறையை கண்டுபிடிக்கணும், அது மட்டும்தான். உமருடைய குறையை கண்டுபிடிக்கணும். ஒரு நட்பனுடைய முதல் வேலை என்ன? நண்பனுடைய குறையை கண்டுபிடிக்கணும். யாருக்காக? அடுத்த ஆள்கிட்ட சொல்றதுக்கு இல்ல, அவனை சரி பண்றதுக்கு, அவன்கிட்ட மட்டும் சொல்லணும். அது உண்மையான நட்புக்கான அடையாளம். அப்ப அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? சூரத்துல் ஃபுர்கான்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், சில நண்பர்கள் இப்படி வருத்தப்படுவாங்க. ஷுஅரால அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபமா லனா மின் ஷாஃபிஈன், சில நண்பர்களை தேடி நாளை மறுமையில் அலைவார்கள். அவர்கள் வந்த பொழுது அவரை பார்த்து உனக்கு எத்தனை நன்மை வேணும், எங்கிட்ட இருந்து வாங்கிட்டு போன்னு சொல்லி சொர்க்கத்துக்கு அனுப்பி வைப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் தஆலா, நான் சொன்ன சூரத்து நூர்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், அடுத்தவங்களுடைய வீடு, சொந்தக்காரங்களுடைய வீட்டுக்கு வந்து அனுமதி இல்லாம உணவுக்கு சில நேரங்கள்ல அனுமதி கேட்டதுக்கு பின்னால போகணும். சில உரிமை எடுத்து போய் சாப்பிடுவோம் பாருங்க சில வீட்டுல முன்கூட்டி, அப்படி யார் யார் வீட்டுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு அல்லாஹ் ஒரு பெரிய லிஸ்ட் கொடுக்குறான் சூரத்து நூறுல. சூரத்து நூறுங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொரு குடும்பத்துல உள்ள பெண்கள், ஆண்கள், பிள்ளைகள் எல்லாருமே படிக்க வேண்டிய சூரா சூரத்து நூறு. ஏன்னா சமூக ஒழுக்கங்கள் எப்படி, அடுத்தவங்களுடைய வீட்டுல எப்படி பழகணும், சமுதாயத்துல எப்படி பழகணும், அடுத்தவங்களுடைய வீட்டுக்கு போனா என்ன செய்யணும், பிள்ளைகளை எப்படி அனுப்பணும், இப்படி எல்லா விஷயத்தையும் பேசும்போது அல்லாஹ் தஆலா சொல்லுவான், யாருடைய வீட்டுக்கு நீங்க உரிமையா போய் சாப்பிடலாம், முன்கூட்டியே போய் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போகணும், அல்லது நீங்க போனா முன்கூட்டியே தாவத்து கொடுத்தா தான் போய் சாப்பிடணுங்கிறது இல்லாம உரிமையோடு சாப்பிடுற ஒரு பெரிய லிஸ்ட் அல்லாஹ் சொல்லிட்டு வரும்போது சொல்லுவான், உங்களுடைய நண்பர்களுடைய வீடும் என்று அல்லாஹ் தாலா சொல்லுவான். ஒரு நண்பர்களுடைய வீட்டுக்கு போகிறப்போ அது வந்து முன்கூட்டியே அனுமதி கேட்டுட்டு இது பண்ணிட்டு தான் போகணுங்கிற அவசியம் இல்லை. போன இடத்துல ஆனா நீங்க உள்ள நுழையும் போது சலாம் சொல்லிட்டு போகணுங்கிறது அதெல்லாம் குர்ஆன் சொல்லுது. போன இடத்துல சாப்பிட சொன்னா உங்க நண்பர்கள் வீட்டுல உரிமையா சாப்பிடலாம்னு குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப நட்பு குறித்து இந்த மூன்று இடத்திலையும் பேசுகிறான், மூன்று சூறாக்களையும் அல்லாஹ் நட்பு குறித்து பேசுகிறான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்தினுடைய நெருக்கத்தில் கியாமத்தினுடைய நெருக்கத்தில் உங்கள் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் கெட்ட நட்பிலிருந்து தான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன, அவன் முதல்ல கெட்டு போறதே தாயை தந்தையை தூரமாக்கிட்டு நண்பனை பக்கத்துல வைப்பான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கியாமத்தினுடைய நெருக்கத்துல பிள்ளைங்களுடைய விஷயங்களை பத்தி சொல்லும் போது அவனுக்கு ஒரு பிரச்சனைன்னா அக்ஸா அபாஹு அத்னா சதீகஹு, நண்பன்ட்ட போய் நிப்பானே தவிர பெத்தவங்கள்ட்ட அவன் வரமாட்டான், பெத்தவங்கள்ட்ட ஒரு பிரச்சனைக்கு மஷோரா கேட்க மாட்டான். இப்படி ஒரு காலகட்டம், அது மோசமான காலகட்டத்தினுடைய பிள்ளைகள் கெட்ட நட்பை நோக்கி அவர்கள் போவார்கள். பிள்ளைகளினுடைய எதிர்காலத்துல நட்பு ரொம்ப மோசமானதுன்னு தான். கெட்ட நட்புல இருந்து அந்த பிள்ளைகளை பாதுகாக்கணும். நீங்க எதிர்காலத்துல பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் அதுதான். இன்னைக்கு இந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் போதைக்கு அடிமைப்பட்டிருக்கிறாங்கன்னா அத்தனையும் நட்பினுடைய பின்னணியிலே தான், அந்த நட்பினுடைய தொடர்பிலே தான். கெட்ட சகவாசம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிற துஆக்களில் எல்லாம் அதிகமாக யா அல்லாஹ் கெட்ட தொடர்பை விட்டு எங்களை பாதுகாத்துரு, கெட்ட தொடர்பை விட்டு எங்களுடைய மக்களை பாதுகாத்துரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கேட்டாங்க. அப்ப இந்த உலகத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு பெரிய புரட்சி செஞ்சிருக்கிறாங்கன்னா நட்புங்கிற ஒன்றை வச்சுதான். சஹாபின்னு தான் சொல்றோம். ஒன்னே கால் லட்சம் பேர்களுக்கு நம்ம என்ன பேர் சொல்றோம்? வேற எந்த பேரும் கொடுக்கல, சஹாபின்னு பேர் கொடுத்திருக்கிறோம். சஹாபினா என்ன? நண்பர்னு அர்த்தம். ஒன்னே கால் லட்சம் பேர்களையும் தங்களுடைய நட்பால மாத்துனாங்க. அரபிகள் எப்படி இருந்தாங்கன்னு தெரியும் தானே. குடிய விட்டா இன்னொன்று அவங்களுக்கு தெரியாது, அவங்கள மாதிரி குடிக்க முடியாது, அவங்கள மாதிரி மது போதைக்கும் மாது போதைக்கும் அடிமையான சமுதாயம் உலகத்துல கிடையாது. எந்த நியதிக்கும் கட்டுப்படாதவர்கள், எந்த ஒழுங்கிற்கும் கட்டுப்படாதவர்கள், அநாகரிகமானவர்கள், நாகரிகம் தெரியாதவர்கள். உலகத்தினுடைய பாரசீகமும் ரோமும் அரபு நாட்டை கைப்பற்றுகிற பொழுது ஆள மாட்டார்கள். என்ன, இவங்க எந்த நியதிக்கும் கட்டுப்பட மாட்டாங்கன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அவ்வளவு தூரம் மோசமாக உலகத்தினுடைய வரைபடத்திலிருந்து ஒதுக்கப்பட்ட ஒரு நாடு, ஒரு சமுதாயம், சபிக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் எடுத்து அல்லாஹ் அக்பர். நட்பு தான், சகவாசம் தான். என்ன ஒரு சகவாசம் அப்படி மாத்தும். நம்ம யாரோடு இருக்கிறோமோ அந்த சகவாசம் அப்படியே நம்மளை அப்படியே மாத்தும். நமக்கே தெரியாம சில நேரங்கள்ல நாம பழகுகிற இந்த நட்பு, அந்த நட்பு நண்பர் சரியானவராக இருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மர்உ அலா தீனி கலீலிஹி. உன் தீன் எப்படிங்கிறது நீ பழகுற உன் நண்பனை பொறுத்து இருக்குது. அவன் தீனை நீ பார்த்து வச்சுக்கோ, அவன்கிட்ட இருக்கிற தீனு தான் உங்ககிட்ட பிரதிபலிக்கும். எனவே நீ யார்கிட்ட நீ பழகுற, எந்த மாதிரி ஆட்கள்ல நீ பழகுற என்பதை நீ கவனமா, ஒண்ணு உன் நட்பு அவனை மாத்தணும், இல்லைன்னா அவனுடைய கெட்ட குணம் உன் தீனை அழிச்சிரும் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நீ எந்த மாதிரியான ஆட்களை தேர்வு பண்ற என்பதை நீ கவனமா பார்த்து தேர்வு பண்ணுங்க, இல்லைன்னா உங்க தீனை ஒண்ணும் இல்லாம ஆக்கிரும் நான். அல்லாஹு அக்பர். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய நட்பை கொண்டு தான் இவ்வளவு பெரிய இந்த சமுதாயத்தை உருவாக்குனாங்க. கடைசி ஹஜ்ஜில அத்தனை பேர்களை வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யாராவது குடும்பத்துல சண்டை போட்டவங்க இருக்கிறீங்களான்னு கேட்டாங்க இல்லையா? கடைசி ஹஜ்ஜை முடிச்சுட்டு அரஃபால உட்கார்ந்து கேட்கிறாங்க, யாராவது குடும்பத்துல சண்டை போட்டிருக்கிறீங்களா? நான் துவா செய்ய போறேன், குடும்பத்துல சண்டை இருந்தா சொல்லிருங்க, அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை இருந்தா சொல்லிருங்க, கணவன் மனைவி பிரச்சனை இருந்தா சொல்லிருங்க, பாப்பா பிள்ளைக்கு மத்தியில சண்டை இருந்தா சொல்லுங்கன்னு ஒன்னே கால் லட்சம் சஹாபிகள்கிட்ட கேட்கிறாங்க. யாருமே கையை தூக்கல. எல்லாருமே சொன்னாங்க எங்க குடும்பத்துல சண்டையே இல்லைங்கிறாங்க. உலகத்துல அப்படி எங்கேயாவது வாழ்ந்திருக்க முடியுமா? உலகத்துல அப்படி வாழ்ந்த கூட்டம் அன்றைக்கு மட்டும்தான் வாழ்ந்தார்கள். ஒரு சின்ன ஒருத்தருடைய ஒட்டகம் இன்னொரு ஊர் வீட்டுல போய் தண்ணியை குடிச்சிட்டுன்னு வைங்க, ஐம்பது வருஷமா இதுக்கு சண்டை நடக்குமா அரபிகள்? ஒரு ஒட்டக சண்டை ஐம்பது வருஷம் நூறு வருஷம் போட்டுட்டு இருந்த ஒரு சமுதாயம் குடும்பத்துல சண்டையே இல்லைங்கிறாங்க. எப்படி இப்படி உருவாக முடிஞ்சிச்சு? நட்பு தான் பெருமக்களே, சகவாசம் தான். நட்பு சாதாரணமா நினைக்க கூடாது. நட்புங்கிறது எல்லா விஷயங்களை விட ஒரு மனுஷன் எப்படி வாழ்றாங்கிறதுல நட்பு ரொம்ப பிரதானமான முக்கியமான ரோல் எடுக்கும் அது. அதனால தான் அந்த மாதிரியான நட்புக்குள்ள கொண்டு வாங்க, அந்த மாதிரியான சகவாசத்துல கொண்டு வாங்க. ஹதீஸ்ல எடுத்து பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து பத்து வயசு பிள்ளைங்க, பதினஞ்சு வயசு பிள்ளைங்க, இருபது வயசு பிள்ளைங்க எல்லாம் கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட பழக விடுவாங்க. ரசூல் யார் ரசூலுல்லாஹ் உங்க பக்கத்துல வச்சுக்கங்க, நீங்க அவங்களுக்கு வேலை சொல்லுங்க, அவங்க தண்ணி எடுக்க சொல்லுங்க, ஒது செய்ய சொல்லுங்க, ராத்திரி நேரத்துல உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஹித்மத்துக்கு ஆள வைங்க. இதெல்லாம் அப்ப பெரியவர்களுடைய தொடர்புல நம்ம வைக்கணும். பிள்ளைகள் அந்த சகவாசத்துக்கு நம்ம கொண்டு வரதில்லை. ஒரு பதினஞ்சு வயசு இருபது வயசு உள்ள பிள்ளைங்களை, பத்து வயசு பதினஞ்சு வயசு பிள்ளைங்களை நம்ம வீட்டுல உள்ள குடும்பத்துல பெரியவங்க இருப்பாங்க, தீன் பற்றுள்ளவங்க இருப்பாங்க, ஆலிம்கள் இருப்பாங்க, ஷேகுமார்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி தீனுடைய தொடர்புல இருக்கக்கூடியவங்கள்ட்ட பிள்ளைங்களை பழக விடுங்க.
அந்த இயற்கையாகவே அந்த சுபாவம், அந்த நினைவு, தொழுகையினுடைய நேரம் வந்துச்சுன்னா அவருக்கு அந்த மாதிரியான அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நட்புங்கிறத ரொம்ப கவனமாக தேர்வு செய்ய சொன்னாங்க. குர்ஆன் பல இடங்கள்ல நட்புங்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் என்று சொல்லக்கூடிய குர்ஆன் அல்லாஹ் ஒருவரை நண்பராக தேர்ந்தெடுத்தான் என்றும் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ஒருத்தரை நண்பராக தேர்ந்தெடுத்தான். நமக்கு தெரியும் தானே, வத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலா. வத்தகதல்லாஹ், அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நண்பனா தேர்ந்தெடுத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை தேர்ந்தெடுக்கல கலீலா. ஆனா அல்லாஹ்க்கு எப்படி சொல்றான், அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நண்பரா தேர்ந்தெடுத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல சொன்னாங்க, எனக்கு அபூபக்கரை ரொம்ப பிடிக்கும். ஸல்லல்லாஹு அபூபக்கரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ஹலீலா நண்பனா தேர்ந்தெடுக்கணும்னு ஆசை அபூபக்கரை, ஆனாலும் நான் ஏற்கனவே அல்லாஹ்வை நண்பனா நான் தேர்ந்தெடுத்துட்டேன். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் அல்லாஹ்வை நண்பனா தேர்ந்தெடுத்துட்டேன் அப்படின்னா அல்லாஹ் சொன்னா நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நண்பரா தேர்ந்தெடுத்துட்டேன்னு அல்லாஹ் தஆலா சொன்னான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நண்பரா தேர்ந்தெடுத்ததற்கு பல காரணம் உண்டு. ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, ரப்பே நீ நண்பரா உலகத்துல ஒரே ஒரு ஆளைத்தான் தேர்வு எடுத்திருக்கிற, அப்படி தேர்ந்தெடுத்ததற்கான ஒரு தகுதி இருக்கிற மாதிரி தெரியலையே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட, என்ன நீ பெரிய வசதி வாய்ப்பு கொடுத்திருக்கிற, நிறைய சொத்து சுகத்தோடு வாழ்றாரு, இப்படி ஒரு வாழ்க்கையை சுகமா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தரை நீ நண்பரும் தேர்ந்தெடுத்திருக்கிறன்னா எனக்கு ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னப்ப அல்லாஹ் தஆலா சொன்னானா, நான் தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் அவர் துன்யால இவ்வளவு சொத்து வச்சிருக்கிறாரு, ஆனா அவர் இதயத்துல சொத்துக்கு மதிப்பு இருக்காது, எனக்கு தான் மதிப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னான். வேணா நீங்க சோதிச்சு பாருங்க, நல்லா சொன்ன, நீங்க சோதிச்சு பாருங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சாதாரணமான ஒரு மனிதருடைய தோற்றத்துல வராங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கிறதுக்கு. ஒரு பெரிய பாலைவனம், ஆடுகள் மேய்ந்து கொண்டிருக்கிறது, கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை ஆடு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சொத்து. ஒரு பெரிய பாறைக்கு மேல உட்கார்ந்து இருக்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஆடுகளை யார் மேய்க்கிறாங்கன்னு சொன்னா நாய்கள் மேய்க்கிறான். ஆடு வேட்டை நாய்களை வந்து என்ன செஞ்சிருக்கிறாருன்னா கண்ட்ரோல் பண்ணி விட்டுருக்கிறாங்க. பனிரெண்டாயிரம் வேட்டை நாய். ஆடுகளை மேய்க்கிறதுக்கு நாயே பனிரெண்டாயிரம்னா ஆடு எவ்வளவு இருக்குன்னு நீங்க கற்பனை பண்ணிக்க. அதை விட ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அந்த நாய்கள் பன்னெண்டாயிரம் நாய்களுடைய கழுத்துல பூராவுமே பெரிய தங்க பிளேட் ஒண்ணு போட்டிருக்கிறார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தங்க பிளேட், தங்கத்துல என்ன எழுதியிருக்கிறார்னா, இன்ன துன்யா நஜிசுன், துன்யா நஜீசு, அந்த நஜீசு இந்த நஜீசோட தான் இருக்கணும்னு எழுதியிருப்பார். நாயில அந்த தங்க பிளேட்டு போட்டு துன்யா நஜீஸ், அது நாயின் நஜீஸ் தான், அந்த நஜீஸ் இந்த நஜீஸோட இருக்கட்டும் சொல்லிட்டு அந்த பிளேட்ல எழுதியிருப்பார். பனிரெண்டாயிரம் நாய் கழுத்துல அவ்வளவு பெரிய இதை போட்டு கண்ட்ரோல்ல. அல்லாஹு அக்பர்.
அல்லாஹ்வுக்கும் நமக்குமான உறவுகள் சரியாக இருந்தால் படைப்பினங்களுக்குள்ள உறவுகள் சரியாக இருக்கும் என்று பெருமக்கள் சொல்வார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹுடைய அநீதமான ஆட்சி காலத்துல ஆடும் ஓநாயும் ஒரே குட்டையில தண்ணி குடிச்சிச்சுன்னு நம்ம வரலாற்றுல படிச்சிருக்கிறோம். இதெல்லாம் வரலாற்றுல எப்படி எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, ரப்புக்கும் நமக்குமான உறவை சரி பண்ணிட்டா படைப்புகளுக்குள்ள உறவு தானா சரியாயிடும். இதுதான் சஹாபிகள் உணர்ந்தது. ஆடு ஆட்டை வந்து நாய் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிற இதை பார்த்த உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சாதாரண ஒரு ஆளா வந்து கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் லட்சக்கணக்கான ஆடு மேயுது, நான் ஒரு முசாஃபிரா வந்திருக்கிறேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முசாஃபிரா வந்திருக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. ஏதாவது உதவி செய்யுங்களேன். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்க தேவையில்லையா, ஒரு பெரிய விருந்தாளி, அல்லாஹு அக்பர், அவரை பத்தி சொல்லுவாங்க. விருந்தாளிகளுக்கு அவங்க கொடுத்த மாதிரி யாரும் கொடுக்க முடியாது. விருந்தாளி இல்லாம இது வரைக்கும் சாப்பிடவே மாட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் கூட விருந்தாளி இல்லாம சாப்பிட்டதே கிடையாது. விருந்தாளி கிடைக்கலன்னா அன்னைக்கு சாப்பிடவே மாட்டாங்க. ஒரு நாள் விருந்தாளியே கிடைக்கலையாம். அல்லாஹ் தாலா மலக்குல் மௌத்தா அல்லாஹ் அனுப்பி வச்சாங்க. நீ போனா என் கலீல் சாப்பிட மாட்டார், நீங்க போய் கூட போய் சாப்பிட்டு வாங்கன்னு எல்லாம் அனுப்பி வச்சாங்க. மலக்குல் மௌத்து வந்து விருந்துக்கு கம்பெனி கொடுத்துட்டு போனாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து. அந்த அளவு விருந்துல வந்து ரொம்ப பேர் போனவங்க அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏதாவது தருவீங்களான்னு கேட்டாங்க. நான் தரேன், ஆனா உனக்கு ஏதாவது கல்வி இல்மு உங்க மூலமா எனக்கு ஏதாவது இல்மு கிடைச்சா நல்லா இருக்கும், உங்களுக்கு ஏதாவது இல்மு தெரியுமான்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், எனக்கு ஒரு தஸ்பீஹ் தெரியும் அப்படின்னார். எனக்கு ஒரு தஸ்பீஹ் தெரியும். அப்படியா, அந்த தஸ்பீகை சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தஸ்பீஹ் சொன்னா அது எவ்வளவு உயர்ந்த தஸ்பீஹா இருக்குன்னு. அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு பக்கத்துல எப்பவுமே இருந்துட்டு இருக்கிறவர், அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு பக்கத்துல இருந்துட்டு இருக்கிறவங்க ஒரு தஸ்பீஹ் சொன்னா அல்லாஹ்வுக்கு எவ்வளவு பிரியமான தஸ்பீஹ் அவர் சொல்லுவார். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யார்கிட்ட இருந்தாலும் ஏதாவது ஒரு இல்மு கிடைக்காதா, ஒரு தஸ்பீஹ் கிடைக்காதா, ஒரு திக்ர் கிடைக்காதா அப்படின்னு பார்ப்பாங்க. கேட்டாங்க, ஒரு தஸ்பீஹ் தெரியும் சொல்லுங்க. சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ். சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, சுப்பூஹுன் ரப்பே நீ பரிசுத்தமானவன், குத்தூசுன் நீ தூய்மையானவன், ரப்புனா எங்களுடைய ரப்பு, ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் அவன் மலக்குமார்களுக்கும் ரப்பு, ஜிப்ரீலுக்கும் ரப்பு அப்படிங்கிற அந்த அர்த்தம் உள்ளது. இந்த தஸ்பீகை முத முதல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்பதான் ஓதுறாங்க. நம்ம இன்னைக்கு வித்திரு முடிச்ச உடனே ஓதுற இந்த தஸ்பீஹ் இருக்கு இல்லையா, தஸ்பீகை தான் இன்னைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதுனாங்கன்னா கேட்டுட்டா ஆளை பார்த்தா சாதாரணமா இருக்கிறாரு, தஸ்பீகை பார்த்தா ரொம்ப பெரிய தஸ்பீகை சொல்லிட்டாரு அப்படின்னு சடன் மனப்பாடம் பண்ணல, மனப்பாடம் பண்ணல. இன்னொரு தடவை நீங்க அந்த தஸ்பீகை சொல்லுங்க அப்படின்னா உடனே அவரு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கெத்த காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு தடவை சொன்னா என்ன தருவீங்கன்னு கேட்டேன். இந்த சொத்துல பாதியை தந்தேன் அப்படின்ட்டு. சொத்துல பாதியை தந்தரங்கிறார். எவ்வளவு பெரிய சொத்து, ஒரு தஸ்பீகை தாண்டி பாதியை தரங்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சத்தமா சொன்னாங்க, சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ். அது அவங்க வாயில கேட்ட உடனே இவங்களுக்கு அப்படியே புல்லரிச்சு போச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உங்க வாயால இன்னொரு தடவை அந்த தஸ்பீகை கேட்கணும் போல இருக்குது, இன்னொரு தடவை என்ன முழு சொத்தையும் எடுத்துக்கோங்க, டோட்டல் சொத்தையும் எடுத்துக்கிறேன்டாங்க. ரெண்டாவது தடவை அந்த தஸ்பீகை பிரமிப்போடு சொல்றாங்க. மூணாவது தடவை, ஒரே ஒரு தடவை மட்டும் மூணாவது தடவை சொல்லுங்க, என்ன தருவீங்கன்னு கேட்டாங்க. இருக்கிற சொத்தை தந்துட்டீங்க, என்ன தருவீங்க? ஒரு தடவை சொல்லுங்க, என்ன அடிமையா எடுத்துக்கங்க, என்னையே அடிமையா எடுத்துக்கங்க. அதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நினைச்சாங்க, அல்லாஹ் ஒருத்தர் நண்பரா தேர்வு பண்ணிருக்கிறான்னா எவ்வளவு சரியான தேர்வாக இருக்கும். அப்போ இவ்வளவு பெரிய சொத்தை வச்சுக்கிட்டு மனசுல துன்யா மேல எந்த ஈடுபாடும் இல்லை, துன்யா மேல எந்த விஷயமும் இல்லை, விளங்கிட்டு அப்ப அல்லாஹ்வினுடைய நட்புங்கிறது சரியான தேர்வு தான் என்று சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட சொன்னாங்க, நான் அந்த மாதிரி ஜிப்ரீல் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அறிமுகப்படுத்திட்டேன்னு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப சந்தோஷம், உங்களை சோதிக்கத்தான் வந்தேன், சோதனையில நீங்க ஜெயிச்சிட்டீங்க, அல்லாஹ் சரியான தேர்வு தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஆடுகள் யாருக்கு வேணும் நீங்களே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சுட்டாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டாங்க, வாங்க, கொடுத்த அன்பளிப்பை திரும்ப வாங்குற பழக்கம் எனக்கு கிடையாதுன்ட்டாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஆட்டை பூரா நீங்க ஓட்டிட்டு போங்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த இத்தனை ஆடு நான் எங்க கொண்டு போக முடியும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க, நான் திரும்ப வாங்க மாட்டேன்ட்டாங்க. கடைசியில் என்ன திரும்ப இவங்க அவங்க கொடுக்க அவங்க வேண்டாம்னு சொல்ல கடைசியில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இது வேணா ஒட்டுமொத்த உம்மத்துக்குமான பைத்துல் மால் சொத்தாக நான் இதை ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து வரக்கூடிய வருமானத்திலிருந்து ஏழைகள், கஷ்டப்படுபவர்கள், வழிபோக்கர்கள் யாரெல்லாம் வராங்களோ அவர்களுக்கெல்லாம் விருந்து கொடுக்கிற ஒரு ஒரு சொத்தாக இது இருக்கட்டும் என்று முத முதல்ல பைத்துல் மால் அப்பொழுதுதான் நிறுவப்பட்டது. அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பிரம்மாண்டமான சொத்து பெருமக்களே. எனவே உலகத்தில் நட்பு என்பது அல்லாஹு அக்பர். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தினுடைய கடைசியா சொன்ன வார்த்தை நீங்க புகாரி எடுத்து பாருங்க, அந்த உயர்ந்த நண்பனை நாடி செல்கிறேன்னு சொல்லிட்டு போனார். கடைசியா சொல்லிட்டு அல்லாஹுவ நான் நண்பனா தேர்ந்தெடுத்துட்டு போறேன் அப்படின்னு கடைசியா ரசூலுல்லாஹ்வுடைய நாவுல இருந்து வெளிப்பட்ட வார்த்தை நட்பு குறித்த வார்த்தை தான். எனவே குர்ஆன் நட்புக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறது. எந்த மாதிரியான நட்பை நாம் தேர்வு செய்கிறோமோ அதுதான் நம்முடைய மறுமைக்கும் கபருக்கும் மஹ்ஷருக்கும் நம்முடைய சொர்க்க வாழ்க்கை வரை தொடரக்கூடிய இந்த நட்பு. குர்ஆன் சொல்லுகிற சதீகின் ஹமீம், தூய்மையான நட்பு. அப்படியான நண்பர்களை நம் சுற்றி உள்ள ஒரு சகவாசத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் உள்ள ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல நண்பர்களை அல்லாஹ் தஆலா நமக்கும் நம்முடைய மக்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக.